முருகாசரணம். நோய் வந்ததும் மருத்துவரிடம் ஓடாமல் வீட்டில் உள்ள ஐம்பது பொருட்களை கொண்டு குணம் பெறலாம். நெஞ்சு சளி தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். தலைவலி ஐந்தாறு துளசி இலைகளுக்கு ஒரு சிறு துண்டு சுக்கு, ரெண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்பு சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலரசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். தொடர் விக்கல் நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்ந்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். அஜீரணம் ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். அல்லது கருவேப்பிள்ளை, சுக்கு, ஜீரகம், ஓமம் சேர்த்து துவையல் அரைத்து சாப்பிட்டால் அஜீரணம் சரியாகும். அல்லது வெற்றிலை நான்கு, மிளகு இவற்றை மென்று தின்றாலே அஜீரண கோளாறு சரியாகும். ஜீரகத்தை நீரில் இட்டு கொதிக்க வைத்து அந்த ஜீரக நீரை குடித்து வர நன்கு ஜீரணமாவதோடு உடல் உடல் குளிர்ச்சி அடையும். அல்லது ஒரு தேக்கரண்டி இஞ்சி சாறுடன் சிறிது தேன் கலந்து பருகினால் அஜீரணத்தை ஜீரண சக்தியை அதிகரிக்கும். வாய்வு தொல்லை வேப்பம்பூவை உலர்த்தி தூளாக்கி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதினால் வாய்வு தொல்லை நீங்கும். ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். வயிற்று வலி வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து குடிக்க வயிற்று வலி நீங்கும். சரும நோய் கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து பொடி செய்து தினமும் சோப்புக்கு பதிலாக உடம்பில் தேய்த்து குளித்து வர சரும நோய் குணமாகும். மூக்கடைப்பு ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி அரை லிட்டர் நீரில் போட்டு சுண்ட காய்ச்சி பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர மூக்கடைப்பு விரைவில் நீங்கும். கண் எரிச்சல், உடல் சூடு வெந்தயத்தை மட்டும் ஊற வைத்து நன்கு அரைத்து தலையின் முடி வேர் கால்களில் தடவி வைத்து நன்கு ஊறிய பின் தலைமுடியை அலசினால் முடி நன்கு வளருவதுடன் கண்ணெரிச்சல், உடல் சூடு தணியும். வயிற்றுக்கடுப்பு வயிற்றுக்கடுப்பு ஏற்பட்டால் புழுங்கல் அரிசி வடித்த தண்ணீரில் சிறிதளவு உப்பையும் வெண்ணையும் கலந்து குடித்து விடுங்கள். சிறிது நேரத்திலே குணம் தெரியும். பற்கூச்சம் புதினா விதையை வாயில் போட்டு மென்று கொண்டிருந்தால் பல்லில் ஏற்படும் கூச்சம் மறையும். அல்லது புதினா இலையை நிலையில் நிழலில் காய வைத்து தூள் உப்பு சேர்த்து பல் துலக்கினால் ஓரிரு நாளில் குணமாகும். வாய்ப்புண் வாய்ப்புண்ணுக்கு கொப்பரை தேங்காய் கசகசாவுடன் சேர்த்து சாப்பிட்டால் குணமாகும். அல்லது கடுக்காயை வாயில் ஒதுக்கி வைத்தால் வாய்ப்புண் ஆறும். தலைவலி பச்சை கொத்தமல்லி தலைகளை மிக்சியில் அரைத்து தினமும் காலையில் மாலையில் எழுந்தவுடன் குடித்து வர தலைவலி நீங்கும். வயிற்று பெருமல் வசம்பை எடுத்து சுட்டு கரியாக்கி அதனுடன் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெயும் கலந்து அடிவயிற்றில் பூசினால் வயிற்று பெருமல் நீங்கும். அஜீரணம் ஒரு கப்பு சாதம் வடித்த நீரில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிற்று உப்பிசம் அஜீர் அஜீரணம் மாறும். அல்லது சிறிது சுக்குடன் கருப்பட்டி நாலு மிளகு சேர்த்து நன்கு பொடித்து ரெண்டு வேளை சாப்பிட்டால் அஜீரணம் குணமாகி பசி எடுக்கும். ஓமம் கருப்பட்டி இட்டு கசாயம் செய்து பருகினால் அஜீரணம் சரியாகும்.
இடுப்பு வலி சாதம் வடித்த கஞ்சியை எடுத்து ஆற வைத்து ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் ஜீரகம் கலந்து குடித்தால் இடுப்பு வலி நீங்கும். வேர்வை நாற்றம் படிகாரத்தை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் வேர்வை நாற்றம் மட்டுப்படும். உட உடம்பு வலி சாம்பிராணி, மஞ்சள், சீனி போட்டு கஷாயமாக்கி பாலும் வெல்லமும் சேர்த்து பருகினால் உடம்பு வலி தீரும். ஆறாத புண் விரலி மஞ்சளை சுட்டு பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் குழப்பி காலையிலும் இரவிலும் ஆறாத புண்களுக்கு மேல் போட்டால் சீக்கிரம் குணமாகிவிடும். கண் நோய்கள் பசுவின் பால் நூறு மில்லி தண்ணீரில் அதே அளவு விட்டு இதில் வெண்தாமரை மலர்களை போட்டு காய்ச்சி பாத்திரத்தை இறக்கி வைத்து அதில் வரும் ஆவியை கண்வலி போன்ற நோய்கள் வந்த கண்களில் படும்படி பிடித்தால் கண் நோய்கள் அகலும். மலச்சிக்கல் தினமும் குடிநீரை காய்ச்சும் போது ஒரு கைப்பிடி சுக்கை தட்டி போடலாம். தேவைப்பட்டால் குடிநீரை வடிகட்டி கொள்ளலாம். மருத்துவ குணங்களை கொண்ட இப்பொருள் ஜீரணத்துக்கு உதவும், வாயுவை அகற்றும். அல்லது இரவில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடலாம். அதிகாலை லேசான சுடுநீரில் அரை டீஸ்பூன் கடுக்காய் பொடி சேர்த்து குடித்துவிட்டால் பதினைந்து நிமிடங்களில் குடல் சுத்தமாகிவிடும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். மலச்சிக்கல் இருக்காது. தண்ணீரும் குடிக்க சுவையாக இருக்கும். கபம் வால் மிளகின் தூளை சீசாவில் பத்திரப்படுத்தி வேளைக்கு ஒரு சிட்டிகை தேனில் குழப்பி சாப்பிட கபம் நீங்கும். நினைவாற்றல் வல்லாரை கீரையை நிழலில் காய வைத்து பொடித்து தினமும் ஒரு தேக்கரண்டி உண்டு வந்தால் நினைவாற்றல் பெருகும். சீதபேதி சீதபேதி கடுமையாக உள்ளதா? ஊற வைத்த வெந்தயத்தை அரைத்து தயிரில் கலந்து மூணு வேளை கொடுக்க குணமாகும். ஏப்பம் அடிக்கடி ஏப்பம் வருகிறதா? வேப்பம்பூவை தூள் செய்து நாலு சிட்டிகை எடுத்து இஞ்சி சாறுடன் கலந்து உட்கொண்டால் குணமாகும். பூச்சிக்கடி வலி எறும்புகள் போன்ற பல்வேறு பூச்சிகள் கடித்து வலி, வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் வெங்காயத்தை நறுக்கி அந்த இடத்தில் தேய்க்கவும். உடல் மெலிய கொழுகொழுவென குண்டாக இருப்பவர்களுக்கு உடல் இறுகி மெலிய கொள்ளுப்பயிறு ஆர்ட்ஸ் கிராம் கொடுக்க வேண்டும். வயிற்றுப்புண் பீட்ரூட் கிழங்கின் சாற்றினை சிறிது தேனும் கலந்து அருந்தி வந்தால் வயிற்றுப்புண் குணமாகும். வயிற்றுப்போக்கு கருவேப்பிலையை அம்மியில் வைத்து அதனுடன் தேக்கரண்டி அளவு ஜீரகத்தை வைத்து மை போல் அரைத்து வாயில் போட்டு தண்ணீர் குடித்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். வேனல் கட்டி வேனல் கட்டியாக இருந்தால் வலி அதிகமாக இருக்கும். அதற்கு சிறிதளவு சுண்ணாம்பையும் சிறிது தேன் அல்லது வெல்லம் குழைத்து குழைத்தால் சூடு பறக்க ஒரு கலவையாக வரும். அதை அந்த கட்டியின் மீது போட்டு ஒரு வெற்றிலையை அதன் மீது ஒட்டிவிடவும். வேர்க்கூறு தயிரை உடம்பில் தேய்த்து குளித்தால் வேர்க்குருவை விரட்டி அடிக்கலாம். உடல் தளர்ச்சி முட்டைகோசுடன் பசுவின் வெண்ணெய் கலந்து பாகம் செய்து சாப்பிட்டால் உடல் தளர்ச்சி விலகும். நீர் சுருக்கு நீர்க்கடுப்பு நீர் சுருக்கு வெயில் காலத்தில் முக்கியமாக பெண்களுக்கு நீர்க்கடுப்பு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் வெயில் காலத்தில் அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் நீர் சுருக்கு ஏற்படும். தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். பார்லி அரிசி ஒரு கைப்பிடி எடுத்து எட்டு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆறிய பிறகு குடிப்பது நல்லது. இளநீரில் வெந்தயப்பொடி கலந்து குடிக்கலாம்.
தாய்ப்பால் சுரக்க அரிசியுடன் வெந்தயத்தை சேர்த்து கஞ்சியாக்கி காய்ச்சி உண்டு வந்தால் தாய்ப்பால் சுரக்கும். குழந்தை வெளுவெளுப்பாக பிறக்க கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி இளநீர், தர்பூசணி பழம் ஆகியவை சாப்பிடலாம். குழந்தை வெளுப்பாக பிறக்கும், அழகாகவும் இருக்கும். எரிச்சல், கொப்பளம், நெருப்பு, சுடுநீர் பட்ட இடத்தில் பெருங்காய பெருங்காயத்தை அரைத்து பூசினால் எரிச்சல் குறையும், கொப்பளமும் ஏற்படாது. பித்த நோய்கள் பித்த நோய்களுக்கு கேரட் மற்றும் சிறிது தேனும் கலந்து பருகி வர கர்ப்பிணி பெண்கள் வாந்தி நிற்கும், உடல் வலுவாகும், பித்த நோய்களும் தீரும். கபக்கட்டு நெருப்பில் சுட்ட வெங்காயத்தை சாப்பிட்டு வர இருமல், கபக்கட்டு முதலியன நீங்கும். வெற்றி புண் சாரி நெற்றி புண் நெற்றியில் குங்குமம் வைத்து புண்ணாகி உள்ள இடத்தில் வில்வ மரத்த வில்வ மரத்து கட்டையுடன் சந்தனமும் சேர்த்து இழைத்து தடவி வந்தால் புண் குணமாகிவிடும். மூக்கடைப்பு இரவில் மூக்கடைப்புக்கு பின் மின்விசிறியின் நேர் கீ கீழே படுக்க வேண்டாம். சற்று உயரமான தலையணை பயன்படுத்தவும். மல்லாந்து படுக்கும்போது மூக்கடைப்பு அதிகமாகும். பக்கவாட்டில் படுக்கவும். காலையில் பல் தேய்க்கும் போது நாக்கு வலித்துவிட்டு மூன்று முறை மாறி மாறி மூ மூக்கை சிந்தவும். சுவாச பாதையை சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்த நமது முன்னோர் காட்டிய எளிய வழி இது. ஞாபக சக்தி வெண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் நரம்புகள் வலிமை பெறும். மூளையின் இயக்கத்தை செம்மைப்படுத்துவதுடன் நல்ல ஞாபக சக்தியும் உண்டாக்கும். மாரடைப்புக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, தாமரை இதழ், வெல்லம் சேர்த்து தண்ணீரில் விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி இரவில் ஒரு டம்ளர் சாப்பிடுவதால் மாரடைப்பை தடுக்கலாம். இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், தலை சுற்றல் தலை சுற்றல் வெள்ளை பூசணிக்காயை பூத்துருவலாக துருவி உப்பு சேர்த்து இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு தாளித்து தயிரில் கலந்து தயிர் பச்சடியாக சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். பூசணிக்காய் இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், தலை சுத்தல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும். கை சுளுக்கு கை சுளுக்கு உள்ளவர்கள் நீரில் மிளகுத்தூளும் கற்பூரத்தையும் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை துணியில் நனைத்து சுளுக்கு உள்ள இடத்தின் மீது போடுங்கள். அல்லது டர்பன்டைன் எண்ணெய் தடவினால் சுளுக்கு விட்டுவிடும். நீரல் நீரழிவு நீரழிவுக்கு அருகம்புல் சாறை மோருடன் குடித்தால் நீரழிவு குறையும். மாதவிடாய் கோளாறுகள், இதய நோய்க்கு உலர் திராட்சை பழத்தை வெதுவெதுப்பான தண்ணீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து காலையில் அருந்தினால் மாதவிடாய் கோளாறுகள், இதய நோய் தீரும். கக்குவான் இருமல், மலைச்சிக்கல் மலச்சிக்கல், உடல் பருமன் புடலங்காயின் இலைச்சாறு காலையில் குழந்தைகளுக்கு தருவதால் கக்குவான் இருமல் குணமாகும், மலச்சிக்கல் நீங்கும். புடலங்காய் சமைத்து உண்பதால் தேவையில்லாத உடல் பருமன் குறையும்.
உடல் வழுவழுப்பு. ஒரு டம்ளர் அளவு பட்டாணி தண்ணீரில் பட்டாணியை தண்ணீரில் வேக வைத்து குளிர்ந்ததும் தக்காளி சாறு சேர்த்து தினமும் சாப்பிட்டு வர உடல் வழுவழுப்பு வரும். குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டிய நாளில் மட்டும் கீரை சாப்பாட்டுக்கு கொடுக்கக்கூடாது. கேரட் சாறும் சிறிது தேனும் பருகி வந்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு வாந்தி மட்டுப்படும். எலுமிச்சை பழ சாற்றில் ரசம் செய்து சாப்பிட்டால் உஷ்ணம் குறையும். நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் குணமாக வெற்றிலை சாற்றில் இஞ்சி சாற்றை சேர்த்து குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். எள் எள்ளில் இருந்து வரும் நல்லெண்ணெயை கொடுக்க உடல் இளைத்து காணப்படுவார்கள் காணப்படுபவர்கள் தேறி உடல் எடை அதிகரிக்கும். கடுகை அரைத்து வலி உள்ள பகுதியில் போட்டால் வலி குறைந்துவிடும்.